இன்றைக்கு கர்மவீரர் காமராஜர் வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் விருதுப்பட்டியில் குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை தேங்காய் வியாபாரி. இவரது இயற்பெயர் காமாட்சி. இவரது பெற்றோர் இவரை ராசா என செல்லமாக அழைப்பார்கள். இந்த இரு பெயர்கள் இணைந்து காமராஜ் ஆனது. இவருக்கு நாகம்மாள் என்ற தங்கை இருந்தார். காமராஜர் உள்ளூரில் தொடக்க கல்வி பயின்றார். சிறு வயதில் தந்தை இழந்தார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது 12ஆம் வயதில் பள்ளிப்படிப்பை விட்டுவிட்டு மாமா கருப்பையா நடத்தும் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். சிலம்பத்தின் மீது ஏற்பட்ட ஆர்வத்தால் சிலம்பம் கற்று தேர்ந்தார். முருகன் பக்தராகவும் இருந்தார். தனது 13ஆம் வயதிலிருந்து பொது நிகழ்வுகள் மற்றும் அரசியல் கூட்டங்களிலும் கலந்து கொள்வதிலும் ஆர்வமாக இருந்தார். துணிக்கடையில் பணிபுரியும் போதே பஞ்சாயத்து கூட்டங்களில் கலந்து கொள்வார். சுதேசமித்திரன் நாளிதழை படிப்பார். தனது சக நண்பர்களுடன் அரசியல் நிகழ்வுகளையும் விவாதிப்பார். அந்த காலகட்டத்தில் சுதந்திர போராட்ட களத்தில் காங்கிரஸ் தலைவர்களின் பேச்சு மற்றும் போராட்டத்தை பார்த்த காமராஜர் தன்னையும் காங்கிரஸில் இணைத்து கொண்டார். கட்சி கொடி கட்டுதல் தொடங்கி துண்டு பிரசுரங்கள் மக்களிடையே கொண்டு சேர்ப்பதை மிகவும் ஆர்வமாக செய்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் எதிர்க்கட்சியாக நீதி கட்சி இருந்தது. கட்சியின் சின்ன சின்ன பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்வதில் காமராஜர் வேலையாக இருந்தது. காமராஜர் அரசியல் ஈடுபட்டால் வாழ்க்கை இழந்து விடுவார் என்று பயந்த குடும்பத்தார் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் மர ஆலையில் வேலைக்கு சேர்த்தார். அங்கும் கட்சி வேலையில் ஈடுபட்டதால் திரும்ப சொந்த ஊருக்கு அழைத்து வரப்பட்டார். அடுத்து ஒரு காப்பீட்டு நிறுவனத்தில் வேலைக்காக சேர்க்கப்பட்டார். ஆனாலும் காமராஜரின் கவனம் முழுவதும் அரசியல் பக்கம் இருந்தது. இதனால் காமராஜுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகுதான் திருமணம் என மறுத்துவிட்டார். ஆங்கிலேயருக்கு எதிராக உப்பு சத்தியாகிரக போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்த போது அதில் கலந்து கொண்டு 2 ஆண்டுகள் அலுப்பூர் சிறையில் இருந்தார். சிறையிலிருந்து விடுதலையான பிறகு காந்தியடிகள் தலைமையில் நடந்த அனைத்து போராட்டத்திலும் கலந்து கொண்டார். இதனால் சென்னை மாகாண காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் பதவி கிடைத்தது. தொடர்ந்து விருதுநகர் காவல் நிலையத்திற்கு வெடிகுண்டு வைத்ததாக பொய் வழக்கு போடப்பட்டது. சட்ட போராட்டத்திற்கு பிறகு வழக்கிலிருந்து விடுதலையானார் காமராஜர். தொடர்ந்து காமராஜின் அரசியல் பயணம் 1936இல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் சத்தியமூர்த்தி தலைவராகவும் காமராஜர் செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1937 முதல் முதலில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது அத்தொகுதியில் காமராஜரை எதிர்த்து போட்டியிட ஆள் இல்லை என்பதால் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியின்றி வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்றார்.
தொடர்ந்து 1940ஆம் ஆண்டு காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறையில் இருந்தார். சிறையில் இருந்தபடியே நகரசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக 1942இல் காந்தி ஆகஸ்ட் புரட்சியை அறிவித்தார். இதனால் காந்தியை சந்திக்க மும்பை சென்ற காமராஜர் அங்கிருந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை காவல்துறை கண்ணில் படாமல் ரயில் மூலம் தமிழகம் கொண்டு வந்து காங்கிரஸ் உறுப்பினர்களிடம் கொடுத்தார். இதனால் காமராஜரின் மதிப்பு கட்சிக்குள் அதிகமானது. தமிழ்நாட்டிற்கு சுற்றுப்பயணம் வந்த காந்தி அப்போது காந்தி எழுதிய கட்டுரையில் ராஜாஜிக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு குழு செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். இதை கடுமையாக எதிர்த்தார் காமராஜர். தொடர்ந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். 1946ஆம் ஆண்டு சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் சாத்தூர் அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியின்றி தேர்வானார். அப்போது சென்னை மாகாண முதல்வராக முத்துரங்கனை முன்மொழிந்தார். ஆனால் பிரகாசம் என்பவர் முதல்வரானார். பிறகு காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்களை கண்டுகொள்ளாமலும் தன்னிச்சையாக முடிவுகள் எடுப்பதுமாக இருந்தார் டி. பிரகாசம். இதனால் கட்சிக்குள்ளும் ஆட்சியிலும் குழப்பங்கள் வந்தன. இதனால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் பிரகாசம். இதன் பிறகு நடந்த சட்டமன்ற குழு தேர்தலில் காமராஜர் முன்னிறுத்திய ஓமந்தூர் ராமசாமி வெற்றி பெற்று முதலமைச்சரானார். இங்கிருந்து தான் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி போன்றவர்களை பிரதமராக்கிய கிங்மேக்கர் என மக்களால் போற்றப்பட்டார். நேர்மையான முதலமைச்சர் ஆன போதும் ஓமந்தூர் ராமசாமிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் வர ராமசாமியை பதவியில் விலக செய்துவிட்டு அவருக்கு பதிலாக PS Kumaraswamy ராஜாவை முதலமைச்சர் ஆக்கினார் காமராஜர். தொடர்ந்து கட்சியிலும் ஆட்சியிலும் பெரும் செல்வாக்குடன் இருந்தார். இந்தியா சுதந்திரமடைந்த பின் முதல் தேர்தல் சென்னை மாகாணத்தில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் ஆட்சி அமைக்க போதுமான பெரும்பான்மை உறுப்பினர்கள் இல்லாததால் மைனாரிட்டி அரசு அமைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதனால் அரசுக்கு தலைமை வகிக்க யாரும் முன்வரவில்லை. அப்போது அரசியலிலிருந்து விலகியிருந்த ராஜாஜியை அழைத்து வந்து முதலமைச்சர் ஆக்கினார் காமராஜர். பொறுப்பேற்ற ராஜாஜி புதிய கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். பெற்றோர் செய்யும் தொழிலை அவர்களது வாரிசுகளும் கற்க வேண்டும் என குலத்தொழில் திட்டத்தை கொண்டு வந்தார். அத்திட்டத்தை கட்சியினரை எதிர்த்தனர். காமராஜுக்கும் பிடிக்கவில்லை. ஆனாலும் ராஜாஜி திட்டத்தை பிடிவாதமாக கொண்டு வர விரும்பினார். இது கட்சிக்குள் பிரச்சனை வரவே முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் ராஜாஜி. இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் மூத்த தலைவர்களின் நிர்பந்தத்தால் காமராஜர் முதல்வராக ஒப்புக்கொண்டார். ஆனால் காமராஜருக்கு போட்டியாக ராஜாஜி சார்பில் சி. சுப்பிரமணியன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். தேர்தலின் முடிவில் சி. சுப்பிரமணியனுக்கு 41 வாக்குகள் கிடைத்தது. காமராஜுக்கு இதைவிட 2 மடங்கு வாக்குகள் கிடைத்தது. 1954 ஏப்ரல் 13ஆம் நாள் முதல் முறையாக முதலமைச்சர் பொறுப்பேற்றார் காமராஜர். சி. சுப்பிரமணியத்தையும் தனது அமைச்சரவையில் சேர்த்து கொண்டார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இரட்டமலை சீனிவாசனின் பேரன் பரமேஸ்வரனை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக்கி புரட்சியை தொடங்கினார்.
குலக்கல்வி திட்டத்தை ரத்து செய்தார் காமராஜர். காமராஜர் முதலமைச்சர் ஆனபோது அவர் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. எனவே முடியாந்தம் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு கம்யூனிஸ்ட் வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி கொண்டார். தொடர்ந்து மக்கள் நலனில் அக்கறையுடன் பல திட்டங்களை தொடங்கினார். கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கம், சாத்தனூர் நீர்த்தேக்கம், அமராவதி முள்ளம்பாடி நீர்த்தேக்க திட்டம், நீர்மின் திட்டம், அனல் மின் திட்டம் என தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு வந்தார். மற்றும் மகத்தான திட்டங்களில் ஒன்றான மதிய உணவு திட்டம், பள்ளிக்கூடத்திற்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தார். இதனால் பள்ளிக்கூடத்திற்கு வரும் மாணவர்களின் எண்ணிக்கை பெருகியது. இத்திட்டம் இந்தியா முழுவதும் முன்மாதிரியாக திட்டமாக இருந்தது. இதனால் கல்விக்கண் திறந்த காமராஜர் என பெயர் வந்தது. தொடர்ந்து 1957இல் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வந்தது. சாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இத்தேர்தல் காங்கிரஸ் பெரும்பான்மை பலத்துடன் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆனார் காமராஜர். தொடர்ந்து சென்னை கிண்டி அறுவை சிகிச்சை கருவிகள் தொழிற்சாலை, நீலகிரியில் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கங்கள், சேலம் உருக்காலை, ஆவடி இராணுவ தளவாட தொழிற்சாலை, பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, அரக்கோணம் தொழிற்சாலை என மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் காமராஜர். இது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுக்க பல்வேறு தொழில் நிறுவனங்களையும் கொண்டு வர முயன்றார். இதன் பயனாக சுமார் 165 நூற்பாலைகள், 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூற்பு கருவிகள், அதிக எண்ணிக்கையில் தீப்பெட்டி தொழிற்சாலைகள், சென்னை வண்டலூரில் ஸ்டாண்டர்டு மோட்டார்ஸ் நிறுவனம் சார்பாக 3000 கார்கள், 1500 கனரக வாகனங்கள் ஆண்டுக்கு உற்பத்தி செய்தன. வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்காக டிவிஎஸ் போன்ற 3 பெரிய கம்பெனிகள் சென்னையில் தொடங்கப்பட்டது. குறிப்பாக பனியன் கம்பெனி தொழிற்சி வளர்ச்சியில் நல்ல பங்களிப்பை ஆற்றின. விவசாயிகளுக்காக கிராமப்புற காற்றாலைகளிலிருந்து எடுக்கப்பட்ட மின்சாரம் 75% விவசாயிகளின் மின்சார மோட்டார்களுக்காக பயன்பட்டது. 1963இல் 11,000த்திற்கும் அதிகமான மின் மோட்டார்கள் தமிழ்நாட்டின் மின்சாரத்தை கொண்டு இயக்கப்பட்டது. இவ்வளவு நலத்திட்டங்கள் வேகமாகவும் ஊழல் இல்லாமலும் நடைபெற்றாலும் பல இடங்களில் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திமுக போன்ற வளர்ந்து வரும் கட்சிகள் சட்டம் ஒழுங்கை சீர்குலைய செய்தது. தேர்தல் பிரச்சனையாக தொடங்கப்பட்டு பிறகு இரு சமூகத்தினர் இடையேயான பிரச்சனையாக திசை திருப்பி துப்பாக்கி சூடு வரை கொண்டு சென்று பெரும் சர்ச்சையை கிளப்பியது. என்றாலும் எதிர்க்கட்சிகள் பாராட்டும் விதத்தில் ஆட்சியை நடத்தினார் காமராஜர். 1962இல் நடைபெற்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக முதலமைச்சரானார் காமராஜர். தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் பலவீனமடைய தொடங்கிய தருணம் அது. அப்போது காமராஜர் பதவியில் இருக்கும் தலைவர்கள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சி பணியாற்ற மக்களுடன் மக்களாக இருக்க வேண்டும் என சொன்னார். அதோடு நிற்காமல் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய துணிந்தார். அப்போது பெரியார் கடுமையாக எதிர்த்தார். தேர்தல் நேரங்களில் காமராஜுக்கு ஆதரவாக பெரியாரின் விடுதலை பத்திரிகை பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டது.
ஒருவேளை காமராஜர் ராஜினாமா செய்தால் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்ததற்கு சமம் என்றார் பெரியார். ஆனாலும் கட்சி பணிக்காக முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். 1975ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அரசால் அவசர நிலை பிரகடனம் நடத்தப்பட்டது. மற்றும் தொடர்ந்து நடைபெற்ற அரசியல் கைது நிகழ்வுகள் காமராஜரின் உடல்நிலை மோசமாக்கியது. கடுமையான காய்ச்சல், உயர்ந்த இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு உயர்வால் காமராஜரின் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டது. 1975 ஜூலை 15ஆம் தேதி தனது 73ஆம் பிறநாளை கொண்டாடினார். தொடர்ந்து 1975 அக்டோபர் 2ஆம் தேதி பிற்பகல் 3:15 மணிக்கு மாரடைப்பால் மறைந்தார். இந்த பேரதிர்ச்சி சம்பவம் மக்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி காமராஜருக்கு முழு அரசு மரியாதையுடன் இறுதி அஞ்சலியை நடத்தினார். 1976ஆம் ஆண்டு காமராஜர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இவரது ஆட்சி காலத்தில் இதில் சொல்லப்படாத பல தொழிற்சாலைகள், அணைகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாத்தூர் தொட்டிப்பாலம் என பல திட்டங்கள் தமிழ்நாட்டிற்கு செய்தார். அதிலும் குறிப்பாக ஊழல் இல்லாத தலைவராக, தனக்காக சொத்து சேர்க்காத தன்னிகரற்ற தலைவராக இருந்தார் கர்ம வீரர் காமராஜர். இவருக்கு கல்வி தந்தை, படிக்காத மேதை, கருப்பு காந்தி, கர்ம வீரர், பெருந்தலைவர் என பல பெயர்களும் மக்கள் அன்புடன் அழைக்கப்பட்டார். இதுபோன்ற தன்னிகரற்ற தலைவர் இனி தமிழகத்தில் ஏன் உலகில் கூட பார்ப்பது அரிது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இரத்த சரித்திரம் தொடரும்.